வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய மனவளக்கலை தகவலில் நாம் பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா, காயகல்ப பயிற்சி, அதனுடைய நன்மைகள் பார்க்கலாம். நம் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் நமக்கு அருளிய பயிற்சிகளிலேயே மிகவும் சிறப்பு வாய்ந்தது என்ன அப்படின்னா காயகல்ப பயிற்சி. இதனுடைய பலன்கள்னு சொல்லி பார்த்தோம்னா, நாள் முழுவதும் புத்துணர்ச்சியுடன் செயல்பட முடியும், நரம்பு மண்டலங்கள் வலுவடையும், மாணவர்களுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கும், ஆஸ்துமா, நீரிழிவு நோய், மூல நோய், தோல் வியாதிகள் இவைகள் கட்டுப்பாட்டிற்கு வரும். அடுத்து நீண்ட நாட்களாக பயிற்சி செய்து வர பூரண குணமாகும், மனதில் தன்னம்பிக்கை வளரும், விரும்பிய வழியில் செல்லும் திறன் கிடைக்கும், மாதவிடாய் பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும், மன அழுத்தம் குறையும், மலச்சிக்கல் நீங்கும். ஆகவே நண்பர்களே, காயகல்ப பயிற்சியை நாம் முறையாக கற்றுக்கொள்ள மனவளக்கலை மன்றங்களை நாடி முறையான பயிற்சி பெற்ற ஆசிரியர்களிடம் கற்றுக்கொள்ளலாம். என்றும் இளமையாய் நோயின்றி வாழ கற்றுக்கொள்ள வேண்டியது காயகல்ப பயிற்சி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.